Welcome to trending A R M channel.
அவன் என் வீட்டுக்கு வந்தாரா? ஆ.
இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா ராசிபுரம் காலபைரவர் கோயில், பட்டணத்தில் இருக்கிற காலபைரவர் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். கோயில் வந்துட்டு முந்தா நேற்று தான் வந்துட்டு பூஜை நடந்தது போல். எல்லாம் பாருங்கள், விளக்கு ஃபுல்லாக இதெல்லாம் விளக்கு. அந்த பூசணிக்காயில் விளக்கு வச்சுருந்தாங்க. பொன்மலை திருத்தலம் அப்படின்னு இருக்குது. இங்கே வந்தவுடனே நர்த்தன விநாயகர் இருப்பார்.
பாப்பா, அதை போய் அந்த பர்ஸில் வை,
இங்கே
பேக்கில் போடுமா.
விநாயகர் கா காட்சி தந்தவுடனே செம்மையாக காலபைரவர் கும்பிட போகலாம், வாங்க போகலாம்.
கை வலியே நேற்று பஸ்ஸு ஏறி இறங்குனதுனால வலி பயங்கரம்.
இந்த கை
இது ஒரு கரடு மாதிரி இருக்கும் இடம்.
என்ன பண்ணிட்டு இருக்கிற? சரி, தூங்கு கொஞ்ச நேரம்.
பாப்பா, எண்ணெய் நசுக்கு பாப்பா கொஞ்சம்.
ராசிபுரத்துலேருந்து புதுப்பட்டி போகிற வழியில் இருக்குது பட்டணத்தில். வாங்க அந்த கோயிலுக்கு போகலாம் வாங்களேன். இங்கேயும் யாகம் வளர்த்தி இது பண்ணிக்கிறாங்க
கொஞ்சம் நசுக்கு பாப்பா, நாம பாப்பா. நேற்று பஸ் ஏறி இறங்குனது வலி. இந்தா இங்கெல்லாம் நாம. அம்மா ரொம்ப வலி.
தெரியுது. அந்த யாகம் சூடு கூட நடங்கலை, நேற்று தான் வளர்த்துருப்பாங்க போல்.
அங்கே தான் வலி, அங்கே தான் வலி, அங்கே தான் வந்து அங்கே தான் சாமி வலி.
அடா சூப்பராக இருக்குது சாமி.
கை நல்லா இருந்தால் இன்னும் எத்தனை பஸ்.
என் கிட்ட போய் காட்டுறேன்
ஆமாம், இப்போ நான் முன்ன நேரத்துக்கு நீ அந்த இடத்துல தான் வலி. மேலே வா, இன்னும் கொஞ்சம் வா.
பெட்டு அந்த பெட்ஷீட் போடுறத பாரு பாப்பா.
பாருங்களேன் சாமி எப்படி இருக்குதுன்னு. செம்மையாக இருக்குது சாமி.
என்ன பெட்ஷீட்டு? இப்படி நசுக்கு கொஞ்சம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கும் வரை விடைபெறுவது உங்கள் trending A R M channel.
என்னது பிள்ளை?
Bye bye.